வணக்கம், இது VNR LAW TALKIES. நேற்று ஒரு வழக்குல டெல்லியில தீர்ப்பு வருது, இன்று ஒரு வழக்கு சென்னையில தீர்ப்பு வருது. ரெண்டு வழக்குமே பாலியல் வல்லுறவு சம்பந்தப்பட்டது. ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பார்த்துருவோம். என்ன நடக்குது வடக்க, என்ன நடக்குது நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது. நேற்று வந்து தீர்ப்புன்றது பிரிஜ் பூஷன் சரண் சிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஜேபியோட எம்பி. அவர் மேல இல்லாத கேஸே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம ஒலிம்பிக் வீராங்கனைகள் மேல பாலியல் வல்லுறவு செய்தா கூட அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒலிம்பிக் வீராங்கனைகள் என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட தங்க ஒலிம்பிக் மெடல்ல உலகத்துல இருக்கிற எல்லா வீராங்கனைகளையும் வென்று சாதித்து காட்டிய இந்திய பெண்கள் எங்களை வந்து இப்படி பிரிஜ் பூஷன் சரண் சிங்னு பிஜேபி எம்பி வந்து எங்களை பாலியல் வல்லுறவு செய்யறான் அப்படின்னு சொல்லி நாங்க எங்க மெடல் எல்லாம் தூக்கி சர்வதேச அளவுல ஒலிம்பிக் மெடல்ல அதெல்லாம் தூக்கி நாங்க கடல்ல போட போறோம், நதியில போட போறோம், எங்களுக்கு வந்து இனிமேல நியாயம் கிடைக்கும் நம்பிக்கை இல்லை அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஊர்வலமா போனாங்க. இந்திய விவசாயிகள் உடனே போய் அந்த பெண்கள்கிட்ட, அம்மா கவலைப்படாதீங்க, உறுதியாக உங்களுக்கு நீதியை நாங்க பெற்று தர்றோம், இந்த ஒலிம்பிக் மெடல்ன்றது நமக்கு வந்து மிகவும் ஒரு மகத்துவமானது, தயவு செஞ்சு கடலை தூக்கி போட்டுறாங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டதுனால அந்த வீராங்கனைகள் நீதித்துறை நம்பி சற்று அமைதியாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் நேற்று வந்து அதே நபர் பிஜேபி எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது ஒரு போக்சோ வழக்கு, இதனுடைய கம்பேரிட்டிவ் தான். அதுல வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட தகப்பனார்ட்ட வந்து ஒரு அறிக்கை, அவர் வந்து இல்லை என் மகா தப்பா சொல்லிட்டா, பிரிஜ்பூஷன் சரண் சிங் சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லி தகப்பனார்ட்ட வந்து ஒரு அறிக்கை பெற்று ஆஹ் மாண்புமிகு இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சகம் வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருச்சு. என்ன அறிக்கை கொடுக்குது? ஆஹ் எங்களுடைய பிஜேபி எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர் போல அகிம்சை வழியில் நடப்பவர், பெண்களை மதிப்பவர், அவர் வந்து எந்த விதமான தவறும் செய்யவில்லை, அது ஒரு சின்னஞ்சிறுமியை போய் அவர் அப்படி செய்வாரா, அதனால அவர் மீதான குற்றச்சாட்டுகளை ரத்து செய்து அவரை விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு காவல்துறை ஒரு அறிக்கை கொடுக்குது. இந்த டெல்லி காவல்துறை யாரு கீழ இருக்கு? மாண்புமிகு இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் கீழ இருக்கு. இந்த மாண்புமிகு இந்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் யாரு? திரு அமித் அப்படிங்கிற ஒரு நபர். அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தது. இப்ப வரைக்கும் ஒரு ஜெயிலுக்கும் பெயிலுக்குமா வெளியே போயிட்டு வந்த நபர் தான். சோ இந்த பேக்டிராப்ல பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது ஒரு கிளீன் ஷீட் கொடுத்ததும் நீதிமன்றத்துக்கு வேற வழி இல்லை. ஏன்னா பெண்களோட கதறலை கேட்டுதான் நீதிமன்றம் சுமோட்டமா வழக்கு பதிவு செய்யும்னு சொல்லிச்சு. ஆனா விசாரணை அமைப்புகள் சரியான முறையில் நடக்க வேண்டும் நாடு எதிர்பார்க்குது. ஆனா விசாரணை அமைப்புகள் என்ன சொல்லுது? குற்றச்சாட்டப்பட்ட பிரிஜ்பூஷன் சரண் சிங் பிஜேபி எம்பி அவர்கள் மிகவும் நல்லவர் அப்படி கிளீன் ஷீட் கொடுத்தது. கொடுத்ததன் அடிப்படையில் வேற வழி இல்லாம அந்த போக்சோ வழக்குல இருந்து மட்டும் விடுதலை செய்திருக்கிறார்கள்.
இங்க வருவோம், சென்னை. சென்னையில ஞானசேகரன் ஒரு பாலியல் குற்றவாளி. அவன் வந்து என்ன செய்யறான், தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட அத்துமீறி நடக்கலாம். அது மேல நாலே மாசம், வெறும் நாலு மாசத்துல பதினோரு பிரிவின் கீழ் வழக்கு போட்டு, அந்த பதினோரு பிரிவின் கீழ் போடப்பட்ட வழக்கையும் சார்ஜ் ஷீட் போட்டு நாலு மாசத்துல, இது வந்து இந்திய நீதித்துறை வரலாற்றுல மிக முக்கியமான நிகழ்வா நாங்க பாக்குறோம். சோ நாலு மாசத்துல சார்ஜ் ஷீட் போட்டு அந்த பதினோரு பிரிவையும் நிரூபித்து நிரூபித்து இன்று காவல்துறை, தமிழக காவல்துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து சம்பந்தப்பட்ட குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை பெற்று தந்திருக்கிறார்கள். இன்று வந்து மகிழா கோர்ட் என்ன பண்ணியிருக்கு, ஞானசேகரன் குற்றவாளி என்று அறிவித்து விட்டது. அவனுக்கான தண்டனை ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என்று சொல்லிவிட்டது. சோ திராவிட ஆட்சியாளர்களுக்கும் வலதுசாரிகளுக்குமான வித்தியாசம் நமக்கு இப்போ புரியும். ஏன்னா இப்ப இதுல யார் தார்மீக அடிப்படையில் யார் தலையிட முடியும்? இந்திய மாண்புமிகு இந்திய ஒன்றிய முதன்மை அமைச்சராக கூடிய திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர் இதுல பத்தி கருத்து சொல்லலாம். கருத்து சொல்லுவாரா? நம்ம இந்திய மக்களை வந்து விலங்கு போட்டு ட்ரம்ப் அனுப்புனப்ப ட்ரம்ப்புங்கிற வார்த்தையை உச்சரிக்கல, சீனாங்கிற வார்த்தையே திரு நரேந்திர தாமோதரதாஸ் வாயில இருந்து வராது. பிரிஜ்பூஷன் சரண் சிங்கிற வார்த்தை இதுவரை வரவில்லை. சோ தமிழ்நாடு அரசு தனது காவல்துறை மூலமாக அதனுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் யார் இன்னைக்கு? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவர் என்ன செய்யறாரு, நாலு மாசம், நாலு நாலரை மாசம் தாங்க, அதற்குள்ள அந்த ஞானசேகரன் என்ற பாலியல் குற்றவாளிக்கு தண்டனையை பெற்று தந்து விட்டார். வழக்கை நடத்தி சார்ஜ் ஷீட் போட்டு தண்டனையை பெற்று தந்து விட்டார். சோ இது வந்து ஒரு பெரிய வரலாற்று சாதனை. இந்திய வழக்குகள்ல வந்து என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது. ஆஹ் நம்ம தமிழ்நாட்டோட போலீஸுக்கு வந்து மீண்டும் மிகப்பெரிய அங்கீகாரம், சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும். நாலு நாலரை மாசத்துல எல்லாம் ஒரு வழக்கு வந்து முடிக்கிறது வந்து ஒரு இமாலய சாதனை. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில்ல. சோ வழக்கு வந்து எது நடந்தாலும் நியாயம் கிடைப்பதாக தெரியவில்லை என பெண்கள் கண்ணீர் விடுகிறார்கள், கூறுகிறார்கள், சிறுபான்மை மக்கள் கதறுகிறார்கள், பெண்கள் அழுகிறார்கள். மணிப்பூர்ல நிர்வாணமா அழைச்சிட்டு வந்தப்பையும் எந்த விதமான நிவாரணம் இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. முக்கியமா திரு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் மணிப்பூருக்கு இதுவரை செல்லவில்லை. நம்ம பெண்களை நாம் மதிக்க வேண்டும். பெண்களுக்கு எதிராக யார் தவறு செய்தா, நீ எந்த கட்சியா வேணா இருங்க. இப்ப நாங்க வழக்கறிஞர்கள், எங்களுக்கு எந்த கட்சியும் கிடையாது. எந்த கட்சியை சார்ந்தவரா இருந்தாலும் காவல்துறை நடுநிலைமையோடு செயல்படணும், உடனடியாக தண்டனை பெற்று தரணும். இதுதான் மக்களோட எளிய எதிர்பார்ப்பு. இது சாமானிய மக்களோட எதிர்பார்ப்பு. எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் தாய் இருக்கு, எல்லாருக்கும் மனைவி இருக்கு, எல்லாருக்கும் மகள் இருக்கு, எல்லாருக்கும் பயம் இருக்கு, நம்ம பிள்ளைய பத்திரமா வீடு வந்து சேரணும். சோ மிகச்சிறப்பாக செயல்பட்டு நாலரை மாசத்துல ஞானசேகரன் என்ற பாலியல் குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தந்த தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் நமது VNR LAW TALKIES மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.